அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணமதிக மாமரனை கோபுரத்தில் வீற்றிருக்கும் கணபதியை கைதொழுதக்கால். முதலில் விநாயகப் பெருமானை வணங்கிக் கொண்டு எனது ஜோதிட ஆசானும் எனது தந்தையுமாகிய கோவில்பட்டி திரு கே சங்கரன் பிள்ளை அவர்களையும் ஜோதிட மாமேதை ஜோதிட கலையரசு ஐயா ஆதித்ய குருஜி அவர்களையும் வணங்கிக் கொள்கின்றேன். இப்பொழுது செவிலியர், நர்ஸ் என்று அழைக்கப்படும் டாக்டருக்கு உதவியாக வேலை பார்க்கும் அமைப்பு யாருக்கு அமைகிறது என்பதை உதாரண ஜாதகத்துடன் பார்ப்போம். மருத்துவத்துறையை குறிப்பவர் சூரியன், செவ்வாய். இவர்களின் சுபத்துவம் அதிகமாக இருக்கும்போது டாக்டராகவும், சுபத்துவம் கொஞ்சம் குறையும் போது மாற்றுமுறை மருத்துவராகவும், அதாவது ஹோமியோபதி, சித்த மருத்துவம், பல் டாக்டர் இது போன்ற தொழில்களும் அமைகின்றன. அதைவிட குறைவான சுபத்துவம் இருக்கும் பொழுது ஒருவர் நர்சிங் படிக்க வேண்டுமென்ற எண்ணம் ஏற்பட்டு பல லட்சங்கள் செலவு செய்து நர்ஸாக பணியில் சேர்கிறார்கள். பொதுமக்களையும் நோயாளிகளையும் குறிக்கக்கூடிய கிரகம் சனி. லக்கணத்திற்கோ லக்கணாதிபதிக்கோ சுபத்துவ சனியின் தொடர்பு அவசியம். சனி செவ்வாய் பாவத்துவமாக தொடர்பு கொண்டால் வெட்டு காயத்திற்கு மருந்து போடுகிறவராக இல்லாமல் அவரே வெட்டி காயப்படுத்துவராக ரவுடியாக இருப்பார். இப்பொழுது நான் பார்க்க போவதே ஒரு பெண்ணின் ஜாதகம். நர்ஸாக வேலை பார்க்கின்றார். எட்டு ஒன்று இரண்டாயிரம் அன்று பிறந்தவர். பிறந்த இடம் சாத்தூர், கோயில்பட்டி பக்கம் சாத்தூர். ஜாதகத்தில் பிறந்த நேரம் குறிப்பிடப்படவில்லை. சிம்மலக்கணம், நாலில் சுக்கிரன், ஐந்தில் சூரியன் புதன், ஆறில் சந்திரன் கேது, ஏழில் செவ்வாய், ஒம்போதில் வியாழன் சனி, பனிரெண்டில் ராகு. திருவோண நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த இவருக்கு சந்திரதசை இருப்பு வருடம் ஆறு மாதம் ஆறு பதினெட்டு நாட்கள் ஆகும். மருத்துவ கிரகம் சூரியன் லக்னாதிபதியாகி லக்கணத்துக்கு ஐந்தில் ரெண்டு பதினொன்று கூடிய புதனுடன் இருக்கின்றார். நாலு ஒன்பது கூடிய செவ்வாய் ஏழிலிருந்து லக்கணத்தை பார்க்கின்றார்.
செவ்வாய் வீட்டில் சனியும் சனி வீட்டில் செவ்வாயும் அமர்ந்து பரிவர்த்தனை ஆகின்றார்கள். சனி நீச வீட்டில் தன்னுடைய கெட்ட காரகத்தை இழந்து காரகத்துவத்தை இழந்து வியாழனுடன் சேர்ந்து சுகத்துவமாக இருக்கின்றார். ஆக மருத்துவ கிரகமான செவ்வாய் பகை வீட்டில் அமர்ந்து வீடு கொடுத்த சனி நீசமாகி பின் சுபத்துவம் அடைகிறார். ஆக குறைந்த அளவு சுபத்துவம் என்பதை தெரிந்து கொள்ளலாம். இதுவே வீடு கொடுத்தவன் ஆட்சி உச்சமாகி வியாழனுடன் சேர்ந்தோ அல்லது வியாழன் பார்வையிலோ இருந்தால் அதிக சுபத்துவம் என்று எடுத்துக்கொள்ளலாம். சூரியனும் புதனும் வியாழன் வீட்டில் இருந்தாலும் நீச சனியுடன் பதிமூணு டிகிரிக்குள் தொடர்பு கொண்ட குருவிற்கு பார்வை பலம் குறைவுதான் என்பதால் சூரியனும் புதனும் குறைந்த சுபத்துவத்தையே அடைந்துள்ளார்கள். லக்கணத்திற்கு பத்தாம் வீட்டை செவ்வாய் வீட்டில் அமர்ந்த சுக்கிரன் பார்ப்பதாலும் பத்தாம் இடத்தை செவ்வாய் நாலாம் பார்வையாக பார்ப்பதாலும் ராசிக்கு பத்தாம் இடத்தை வியாழன் சனி பார்ப்பதாலும் இவருக்கு நர்ஸாக வேலை செய்யும் அமைப்பு ஏற்பட்டது. அடுத்து நவாம்சத்தில் கிரக அமைப்பையும் சொல்லிவிடுகிறேன். நவாம்ச லக்கணம் ரிஷபம். ரிஷபத்தில் சந்திரன், கடகத்தில் சனி, கன்னியில் ராகு, விருச்சிகத்தில் சூரியன் சுக்கிரன், தனுசில் புதன், மகரத்தில் செவ்வாய், மீனத்தில் கேது, மேஷத்தில் வியாழன். இதில் வியாழன் சுக்கிரன் புதன் வர்க்கோத்தம நிலையில் உள்ளனர். ஒரு கிரகம் வர்க்கோத்தமம் அடைந்தால் அந்த கிரகம் ஆட்சி நிலையில் உள்ள பலனை தரும் என்று ஜோதிட நூல்கள் சொல்கின்றன. செவ்வாய் நவசத்தில் உச்ச வீட்டில் இருக்கின்றார். அவரும் வலுவாகவே உள்ளார். புதன் தடையில்லாத கல்வியை கொடுத்தார். சுக்கிரன் நாலாம் இடத்தில் திக்பலமும் பெற்று வர்க்கோத்தமமாகி இருப்பதால் வீடு வாகன யோகங்களும் உண்டு. தன்னுடைய உழைப்பில் சொத்துக்களை வாங்குவார். நாளுக்கு நாளாகிய ஏழில் செவ்வாய் பலமாக இருப்பதால் தாய்க்கு தாய், அதாவது பாட்டிக்கு சொத்துக்களும் உண்டு. அடுத்ததாக ஜோதிடத்தில் ஜாதகம் கணிக்க தெரிந்தவர்களுக்கு ராசியில் சூரியன் நிற்கும் ராசியில் இருந்து லக்கணம் எத்தனையாவது இடத்தில் விழுந்து விழுகிறது விழுகிறது என்பதை பிறந்த நேரத்தை தோராயமாகவும் நவாம்ச லக்கணத்தை கொண்டு பிறந்த நேரத்தை துல்லியமாகவும் அறிய முடியும். அதற்காகவே நவாம்ச கிரகங்களையும் சொல்லிவிடுகிற இருக்கிறேன். இந்த ஜாதகம் என்னிடம் திருமண பொருத்தத்திற்காக ஜெராக்ஸ் காப்பி மட்டும் வந்தது, ஒரிஜினல் கொண்டு வரவில்லை. எனவே அதில் பிறந்த நேரம் இல்லை.
புதிதாக ஜோதிடத்தில் ஆர்வமாக இருப்பவர்களுக்காக ராசி நவாம்சத்தை கொண்டு பிறந்த நேரத்தை கணக்கிடுவது எப்படி என்பதை பார்ப்போம். சூரியன் தனுசில் இருப்பதால் இவர் மார்கழி மாதம் பிறந்தவர். மார்கழி மாதத்தில் சூரிய உதய நேரம் ஆறு இருபத்தைந்திலிருந்து ஆறு நாற்பது வரை இருக்கும். இதை பஞ்சாங்கத்தில் பார்த்து கொள்ளலாம். டிசம்பர் பதினைந்தில் பிறந்தால் மார்கழி ஒன்றாம் தேதியாக வரும். அப்போது சூரிய உதயத்திலிருந்து இரண்டு மணி நேரத்திற்கு உத்தேசமாக தனுசு லக்கணம் இருக்கும். இந்த ஜாதகி ஜனவரி எட்டில் பிறந்திருப்பதால் மார்கழி இருபத்தி நாலில் பிறந்திருக்கிறார். ஆகவே ஒரு நாளைக்கு ஒரு டிகிரி வீதம் இருபத்தி நாலு டிகிரியில் தனுசு ராசியில் சூரியன் இருப்பார். சூரியன் எந்த டிகிரியில் இருக்கிறாரோ அந்த டிகிரியில் இருந்துதான் மணியை கணக்கிட வேண்டும். தனுசில் இன்னும் ஆறு டிகிரி இருக்கிறது. ஒரு டிகிரிக்கு நாலு நிமிடம் வீதம் இருபத்தி நாலு நிமிடங்கள் வரை தனுசு லக்கணம் இருக்கும். அடுத்து இரண்டு இரண்டு மணி நேரங்களாக ஒவ்வொரு லக்கணத்தையும் எண்ணி வந்தால் ஏழாவது ராசியை கடந்து எட்டாவது ராசியில் லக்கணம் உள்ளது. ஆக சூரிய உதயத்திலிருந்து உத்தேசமாக பதினாலு மணி நேரம் இருபத்தி நாலு நிமிடங்கள் கழித்து பிறந்த நேரம் இருக்கும். அடுத்து நவாம்ச கட்டத்திற்கு வருவோம். சரம், திரம், உபயம் எந்த லக்கணத்தில் பிறந்தாலும் ஒரு ராசியை ஒம்போதாக பிரிக்கும்போது சரராசி முதலாகவே எண்ணி வர வேண்டும். ஆக இந்த ஜாதகத்தில் மேசம் ஒன்றாவது, ரிஷபம் இரண்டாவது ராசியில் நவாம்சம் இருக்கிறது. ஒரு பாகத்திற்கு பதிமூணு புள்ளி மூன்று நிமிடம், அதாவது ஒரு லக்கணம் இரண்டு மணி நேரம் என்றால் நூற்றி இருபது நிமிடங்களை ஒம்போதாக வகுத்தால் பதிமூ பதிமூணு புள்ளி மூணு நிமிடங்கள் வரும். ஆக இரண்டு பங்கிற்கு இருபத்தேழு நிமிடங்கள் சேர்த்து கொள்ளலாம். பதினாலு புள்ளி இருபத்தி நாலு உடன் இருபத்தேழை கூட்டினால் பதினாலு புள்ளி ஐம்பத்தோரு மணி நேரம் வரும். சூரிய உதயம் உத்தேசமாக ஆறு முப்பது என வைத்துக்கொண்டால் இரவு ஒம்பது ஒம்பது எட்டிலிருந்து ஒம்பது இருபதுக்குள் பிறந்திருக்கலாம் என்று கணித்து ஒம்பது பத்து பிஎம் என்று போட்டு, அதாவது எட்டு ஒன்று ரெண்டாயிரம் ஒம்பது பத்து பிஎம் என்று போட்டு நான் கணித்து பார்த்ததில் நூற்றி இருபத்தாறு புள்ளி பதினெட்டு டிகிரியில் மகம் ரெண்டில் லக்கணம் விழுகிறது. மகம் ரெண்டு என்றால் மேசத்திலிருந்து இரண்டாவது ரிஷப நவாம்சமாகும். அது பொருந்தி வருகிறது. அடுத்ததாக சந்திரதசை இருப்பு ஆறு ஆறு இருபத்தி நாலு என்று வருகிறது.
அவர்கள் கொடுத்த ஜாதகத்தில் ஆறு வருடம் ஆறு மாதம் பதினெட்டு நாளாக இருந்தது. தசை இருப்பு ஆறு நாள் தான் வித்தியாசம் என்பதால் இதை அப்படியே வைத்துக்கொள்ளலாம். தசை ஒரு மாதம் ரெண்டு மாதம் வித்தியாசம் வந்தால் அந்நேரம் ஐந்து நிமிடம் கூட்டி குறைத்து போட்டு பார்த்தால் சரியான நேரம் வந்துவிடும். இவ்வளோதான் நண்பர்களே, இது ஒரு கணிதம்தான். புதன் வலுத்தவர்களுக்கு கணிதம் எல்லாம் சர்வ சாதாரணமாக வரும். ஆகவே மிக எளிமை, மிக எளிமையாக பிறந்த நேரத்தை அறியலாம் என்று கூறி இப்பதிவை இத்துடன் நிறைவு செய்கின்றேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். எனது பதிவு பிடித்திருப்பவர்கள் லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், ஷேர் செய்யுமாறும் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.